கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவநாமம் மகிமைப்படுவதாக. மகிமையை குறித்து தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறோம். மகிமைக்குள்ளே இருந்தால் என்ன, மகிமைக்கு வெளியே இருந்தால் என்ன என்பதை நீங்கள் கவனிக்கணும். இந்த ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தில் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அங்கே வந்து ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய யுத்தம், பெலிஸ்தியருக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தியர்கள் மும்முரமா ஏறி வராங்க. ஜனங்கள் வந்து அலறாங்க, ஐயோ நம்ம இந்த யுத்தத்தில் தோத்து போயிடுவோமோ. அப்போ பாளையத்தில் இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர சொல்றான். அப்ப பாளையத்திலிருந்து உடன்படிக்கை பெட்டி வரும் பொழுது மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, மகா பெரிய சத்தம் ஆர்ப்பரிக்கிறாங்க. பெலிஸ்தியருடைய பாளையம் கொஞ்சம் அப்படியே திகைத்து போனது. இந்த சத்தத்தால அது திகைத்து போனது. திகைத்து போன அந்த ஜனங்கள்கிட்ட பார்த்து அவன் தலைவன் சொல்றான், திடன் கொள்ளுங்கள் பெலிஸ்தியரே, திடன் கொள்ளுங்கள், நாம் அதை முறியடிக்கலாம்னு சொல்லி எழுந்து வரும் பொழுது அந்த யுத்தத்தில் வந்து என்ன செய்யறாங்கன்னா நெருங்கி வர்றாங்க. உடன்படிக்கை பெட்டி வந்துட்டுன்னு சொல்லி ஆர்வத்தில் எல்லாரும் யுத்தத்தில் இறங்கி நிற்கிறாங்க. உடன்படிக்கை பெட்டி தான் வந்துச்சே தவிர மகிமை வரல, கர்த்தரும் வரல. சோத்திரம். மகிமை வந்தால கர்த்தர் வருவாரு, மகிமை வராம எப்படி? சோத்திரம். அதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல கேருபீன்கள் மேலிருந்து மகிமை எழும்பிற்று என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி பாருங்களேன், அவர் தேவன் வந்து பரலோகத்தில் அந்த சிஸ்டத்தை அழகா வச்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. அந்த சிஸ்டமே வேற, அந்த நடத்துதலே வேற. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப என்ன ஆச்சு? தேவனும் வரல, மகிமையும் வரல, கர்த்தரும் வரல, வெறும் உடன்படிக்கை பெட்டி தான் வந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர்கள் மேற்கொண்டாங்க, முறியடிச்சாங்க, பெட்டியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த ஏலியுடைய மருமகள்ல அவ சொல்றா, பெட்டி பிடிபட்டு போயிற்று, மகிமை இஸ்ரவேலை விட்டு நீங்கிற்று, ஒப்னி பினகாசும் ஏலியும் ஒரே நாள்ல மரித்து போனார்கள். மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று. மகிமை போன பிறகு என்ன ஊழியம் செய்ய போறான்? ஒப்பனி என்ன ஊழியம் செய்ய போறான்? பினெகாஸ் என்ன ஊழியம் செய்ய போறான்? ஏலி என்ன ஊழியம் செய்ய போறான்? மகிமை இருக்கிற வரைக்கும் தாங்க ஊழியம். மகிமை இருக்கிற வரைக்கும் தான் ஜெயம். மகிமை இருக்கிற வரைக்கும் தான் ஆசீர்வாதம். மகிமை இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய நடத்தல். மகிமை இருக்கும்போது தான் வெளிப்பாடு வரும். மகிமை இருக்கும்போது தான் தீர்க்க தரிசனம் வரும். ஏன்னா மகிமை எங்க இருக்கோ கர்த்தர் அங்க இருப்பாரு.
இதனை அறியாத ஜனங்கள் மகிமை இருக்கிற வரைக்கும் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை தாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு தான் யோர்தான்ல கால் வச்சாங்க. யோர்தான் ரெண்டா பிரிஞ்சிச்சா? அப்போ கர்த்தர் மகிமை அங்க இறங்கிட்டு கர்த்தர் வந்தாரு. இதே உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு தான் எரிகோவின் அலங்கத்தை சுத்தினாங்க. எரிகோ விழுந்துச்சா? இந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டுதான் அவன் தாகோனுடைய பலிபீடத்துல வச்சான். தாகோனுடைய பலிபீடத்துல தாகோன் பலிபீடம் முகங்குப்புற விழுந்துச்சா? காரணம் கர்த்தர் மகிமை வந்துச்சு. மகிமை விலகினால் தோல்வி, துக்கம், வருத்தம், மரணம், சஞ்சலம். ஆக இந்த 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 வார்த்தையினால எனக்கு என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னா, மகிமை உன்னை விட்டு விலகாதபடிக்கு பார்த்துக்கொள். மகிமை உன்னை விட்டு உங்களை விட்டு விலகாதபடிக்கு பார்த்துக் கொள்ளுங்க. மகிமை போயிட்டுனா எல்லாம் போயிடும். சோத்திரம். ஏலி ஆசாரியன், தீர்க்கதரிசி, அவன் பிள்ளைகள் ஆசாரியர்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்திலே வேசிகளோடு கூட விபச்சாரம் பண்ணினவர்கள். கர்த்தர் பார்த்தார், ஒரே ஒரே நாள்ல சங்கரித்தார். முடிஞ்சு போச்சு சாப்டர். சோத்திரம். ஆண்டு பார்த்துக்கிட்டே இருப்பார், சந்தர்ப்பம் கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஒரு நாள் தூக்கிடுவார். பார்த்துக்கிடுங்க. மகிமை விலகுதா, மகிமை இருக்குதான்னு மட்டும் பாருங்க. சோத்திரம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நீர் எங்களோடு கூட இடைபடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமை மட்டும் எங்களை விட்டு நீங்காதபடிக்கு இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நீங்க பொறுப்படுங்க. ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.